ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தியை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்து ஸ்டேஷனுக்கு வந்திருக்கவும், அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தியை அங்கே வந்துருந்தாங்க. வந்துட்டியா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இவங்களே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீயே வந்து ரொம்ப நல்லவங்கனக்கா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இவன் தான் சார், இவன் தான் என் தங்கச்சி இந்த மாதிரி செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லவும், இவனை உடனே பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அடுத்தது பார்த்தோம்னா அவங்க போலீஸ்காரங்களும் வந்து கார்த்தியை வந்து அவங்க செல்லில் தூக்கி போடுறதுக்காக வரும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறது தான் உண்மை, உண்மையிலே வந்து உங்கள் தங்கச்சியை நான் எதுவுமே பண்ணலை, அவங்க தான் இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படிங்கவும், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிற, என்னையை ஏமாத்துன, அது மாதிரிக்கு இப்போ வந்து எங்கள் தங்கச்சி இந்த மாதிரிக்கு செஞ்சுக்கிட்டு இப்போ நீ வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறியா, உன் நடிப்பெல்லாம் நம்பக்கூடிய சாமுண்டீஸ்வரி அவளாம் வந்து போயிட்டா, இப்போ நான் பழைய சாமுண்டீஸ்வரி கிடையாது, என்னை எந்த அளவுக்கு நம்ப வச்சு நீ ஏமாத்துன, இப்போ நான் அதே மாதிரிக்கு விட்டுருவேனா என்ன அப்படிங்கவும், என்ன சார் பார்த்துட்டே இருக்கிறீங்க, இவனை உள்ள தூக்கி போடுங்க அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இது வரைக்கும் நீ பார்த்த சாமுண்டீஸ்வரி வேற, இன்னும் நீ பார்க்க போற சாமுண்டீஸ்வரியே வேற, என் ஆட்டத்தையே இன்னும் தானே நீ பார்க்க போற அப்படிங்கவும், அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, அத்தை நான் சொல்றதை கேளுங்க, உங்க தங்கச்சியை பத்தி நீங்க புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாண்டா என் தங்கச்சி எத்தனையோ தடவை உன்னை பத்தின உண்மையை அவ சொன்னா, ஆனா உன் மேல இருந்த நம்பிக்கையில அவ பேச்ச நான் கேட்காம இருந்தேன் பத்தியா, அது எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு நீ நல்லாவே உணர்த்திட்ட, இன்னுமா நான் வந்து உன்னை நம்புவேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற, அந்த பழைய சாமுண்டீஸ்வரிலாம் என்னைக்கும் மறைஞ்சு போயிட்டா, என்னுடைய ஆட்டமே இப்பந்தான் ஆரம்பிக்குது, நீ எப்படி வெளியே வந்துருவேன்னு நானும் பார்த்துருது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி போகவும், அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, இது என்னது இந்த மாதிரிக்கெல்லாம் சந்திரகலா பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து சாமுண்டீஸ்வரி கோவத்தோட அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க சில பொருளெல்லாம் தூக்கி போட்டு வீசவும், என்னாச்சு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சந்திரகலா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அப்படின்னு சொல்லவும், இதை கிட்டதுமே ராஜராஜன் ரேவதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ரேவதி சொல்றாங்க, அம்மா கண்டிப்பா அவர் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டாருமா, இது எல்லாமே வந்து சித்தி தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கவும், என்ன என் தங்கச்சி பத்தி என்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா, என் தங்கச்சியை வந்து நான் எப்படிலாம் நான் பார்த்தேன், அது மட்டும் இல்லாம அவ வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லிட்டு எனக்காக உதறி தள்ளிட்டு அவ இன்னைக்கு என் கூட என்ன நம்பி இருந்துட்டு இருக்கிறா, அவ எத்தனையோ தடவை இந்த கார்த்தியை பத்தி சொன்னா, ஆனா நான் எதுவுமே வந்து அவ பேச்சை கேட்காம போயிட்டேன், அப்படிப்பட்ட தங்கச்சியை அவன் இந்த மாதிரி செஞ்சுட்டானே, கடைசியில என் தங்கச்சி எனக்காக அவ உயிரை கூட விட தயாராயிட்டா, அவனை நான் சும்மா விட்டுருவேனா என்ன, அவனை நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே ராஜராஜன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஈஸ்வரி இப்படி பண்ணிட்ட, அவர் என்ன இருந்தாலும் சரிதான் நம்ம மாப்பிள்ளையாக்கும் அப்படிங்கவும், என்னது மாப்பிள்ளையா, அதெல்லாம் எப்பவுமே முடிஞ்சு போன கதை அப்படிங்கும் போது, இங்க பாரு நம்ம பொண்ணு கழுத்துல அவர் தாலி கட்டி இருக்கிறாரு, அதனால இன்னொரு தடவை இப்படிலாம் பண்ணாத, ஃபர்ஸ்ட் நீ அவரை வெளியே கொண்டுட்டு வா அப்படிங்கவும், அப்ப ரேவதி அழுதுகிட்டே சொல்றாங்க, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கும் போது, இங்க பாரு நான் சொல்றதை கேளு, இன்னுமெல்லாம் உனக்கு தேவை கிடையாது, சந்திரகலா ஏற்கனவே என்கிட்ட சொன்னா, அவன் கட்டின தாலி உன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் அவன் அந்த கிளவியும் நம்மளை தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பாங்கன்னு. ஃபர்ஸ்ட் நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன், நான் போய் சந்திரகலாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை பார்க்கறதுக்காக போகவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதி ராஜராஜனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ரோஹிணி சொல்றாங்க, என்னப்பா இந்த இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ மயில் வாகனமும் வந்திருந்தாங்க. வந்ததுமே ராஜராஜனும் ரோஹி அவங்க ரேவதியும் எல்லா விஷயத்தையும் சொல்லவும் இது கேட்டதுமே மயில் வாகனம் துடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ இந்த சின்ன மாமியார் இந்த மாதிரிலாம் செஞ்சிருச்சுதா, இங்க பாரு ரேவதி, ஒன்னையும் கார்த்தியும் பிரிக்கிறதுக்காக தான் இந்த சின்ன மாமியார் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்குது, வா ஃபர்ஸ்ட் நம்ம போய் ச சகலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க எல்லாருமே வந்து கார்த்தியை பார்க்கறதுக்காக போகவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஸ்டேஷனுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே ரேவதி அழுதுகிட்டே ஓடோடி வராங்க. அப்போ நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே மயில் வாகனம் சொல்றாங்க, கார்த்தியோட ஒய்ஃபு தான் அவரு, அவங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் வந்து கார்த்தியோட மாமனார், நான் வந்து என்னுடைய சகலை தான் கார்த்தி அப்படின்னு சொல்லவும் எங்களுக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு பேசிட்டு போங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தியை பார்த்துட்டு ரேவதி வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜராஜனும் மயில் வாகனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, இப்போதான் சாமுண்டீஸ்வரி எல்லா விஷயத்தையும் சொன்னா அப்படிங்கவும் அப்போ ரேவதி சொல்றாங்க, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில போட்டு அவங்க அடிக்கிறாங்க. ரேவதி நீ அழாத ரேவதி அப்படிங்கும் போது அப்போ மயில் வாகனம் சொல்றாங்க, என்ன சகலம் நடந்துச்சு அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சுது, அதனாலதான் ஏதோ கலாட்டா நடக்குன்னு சொல்லிட்டு நானும் அங்கே போனேன். ஆனால் சந்திரகலா இந்த மாதிரிக்கு செஞ்சுக்கிட்டு என் மேலே பழி தூக்கி போட்டுட்டாங்க. அத்தையும் வந்து அந்த நிலைமையில பார்த்துட்டு நான் தான் இதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களும் என்னை பற்றி தப்பாக நினச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சின்ன மாமியார் லேஸ் பட்டது கிடையாது, இந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்களே அப்படிங்கவும் உடனே ரேவதி வந்து சொல்றாங்க, அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் எங்க பாரு ரேவதி, இப்ப நீங்க எதை பண்ணனாலும் சரிதான், அத்தைக்கு ஏன் மேலதான் கோபம் வரும் அப்படிங்கும்போது அப்ப என்னங்க பண்ண சொல்றீங்க, இந்த அளவுக்கு சித்தி போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவளை இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது இல்ல மாமா, இப்ப நீங்க வந்து சந்திரகலாவுக்கு எதிராக நீங்க யார் என்ன பேசினாலும் அத்தைக்கு வந்து ஏன் மேலதான் கோவம் வரும், ஏன்னா அந்த அளவுக்கு சந்திரகலா வந்து அத்தையே தூண்டி விட்டுட்டாங்க. இப்போ வந்து என்ன பண்றதுக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம இதை கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்யணும், ஏன்னா நான் அந்த தப்பை நான் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அத்தைகிட்ட நிரூபிக்கணும் அப்படிங்கவும் அவங்க தான் எதுவுமே பேசினாக்கி கேட்குற நிலைமையில இல்லை அப்படின்னு மயில் வாகனமும் ராஜராஜனும் சொல்லவும் அப்போ ரேவதி இது சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக வந்தீங்க, ஆனா இன்னைக்கு உங்களுடைய நிலைமையை பார்த்தீங்களா, எல்லாமே வந்து இதனால தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண் கலங்கி அழுதுட்டு இருக்கவும் நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல, இது இந்த குடும்பமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் பேசாம போயிடலாம் தனி கொடுத்துறதுக்கு அப்படின்னு சொன்னோம்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, என்ன ரேவதி அதுக்காகவே இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், அத்தைக்கு மட்டும் எல்லாத்தையும் ஆதாரத்தோட நம்ம நிரூபிச்சிட்டோம்னா அத்தை புரிஞ்சுப்பாங்க, இப்போ எல்லாமே வந்து சந்திரகலாவுக்கு சாதகமா இருக்கனாலதான் இந்த இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே கார்த்தி பார்த்தோம்னா அடுத்ததான் ஒரு திட்டம் மட்டும் கொடுக்குறாங்க. இதை வந்து இவங்க மூணு பேரும் கேட்டுட்டு இருக்கவும் இது மாதிரிக்கு நம்ம நான் செஞ்சிட முடியுமா அப்படின்னு ராஜராஜன் கேட்கும் போது இல்ல மாமா, இதை செஞ்சாதான் அத்தைக்கு வந்து உண்மையை வந்து தெரியப்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க.
அடுத்து கார்த்தி வந்து என்ன சொல்கிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.